அதிமுகவைன்வசம் வைத்துக்கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற ஆர் எஸ் எஸ் பாஜக இணைந்து நடத்தியிருக்கும் சூழ்ச்சி ஆட்டம் தான் தற்போதைய கூட்டணி நாடகம் என முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் வெளியிட்டுள்ள பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழாது என்பது பாஜகவிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே தெரியும் அதிமுகவிற்கு ஆட்சியை பிடித்து கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவது பாஜகவின் நோக்கம் அல்ல அதிமுகவை தன்வசம் வைத்து கொண்டு கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற ஆர் எஸ் பாஜக இணைந்து நடத்தியிருக்கும் சூழ்ச்சி ஆட்டம்தான் தற்போதைய கூட்டணி நாடகமும் மாநில தலைவர் மாற்ற நாடகமும் மாநிலங்களவையை தங்களது ஆதரவை பெருக்குவதுதான் பாஜகவின் மறைமுக திட்டம் அதிகாரத்தை கைப்பற்ற எப்பேற்பட்ட கீழ்த்தரமான செயலையும் செய்யலாம் என்ற பாசிச கோட்பாட்டின் பிரதிபலிப்பை அண்ணாமலை பதவி பறிப்பு என அவர் குறிப்பிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் உள்ளது